பூசல் உட்பட்ட நடுவே அமைத்ததொரு ஞானமும் ஆத்தமும் நோக்கி இமைத்தது அழியா இலங்கா தவமரே.
சாத்திரம் ஓதும் சதுர்களை விட்டு நீர் மாத்திரை போது மறித்துள்ளே நோக்குமே பார்த்த பார்வை பசுமரத்தாணி போல் ஆர்த்த பிறவி அகல விட்டோடுமே.
தவ வேண்டும் ஞானம் தலைப்பட வேண்டில் தவ வேண்டாம் ஞான சமாதி கைகூட தவ வேண்டாம் அத்தக சன்மார்க்கத்தோர்க்கு தவ வேண்டாம் மாற்ற தனை அறியாரே.
மோதலும் வேண்டாம் உயிர்க்கு உயிர் உள்ளுரால் காதலும் வேண்டாம் மெய்க்காயம் இடம் கண்டால் சாதலும் வேண்டாம் சமாதிகை கூடினால் போதலும் வேண்டால் புழல்வழி போகார்க்கே.
சத்தம் வேண்டாம் கருத்தறிந்தாடினால் சத்தம் வேண்டாம் சமாதியை கூடினால் சுத்தம் வேண்டாம் தொடக்கத்தில் நின்றலால் சித்தம் வேண்டாம் செயலற்று இருக்கே.
விளைவறிவாரார் பண்டை மெய்த்தவம் செய்வார் விளைவறிவார் பண்டை மேவியுரைமை செய்வார் விளையறிவார் பண்டை மெய்யறம் செய்வார் விளைவறிவார் மின்னின் மண்ணின் மிக்காரே.
கூடி தவம் செய்து கண்டேன் குறைபட தேடி தவம் செய்து கண்டேன் சிவகதி வாடி தவம் செய்தவை தமிழை கழிந்து கூடி பல
மனத்துறை மாகடல் ஏழும் கை நிந்தி தவத்திடையாளர் தம் சர்வத்து வந்தார் பவத்திடையாளர் அவர் பணி கேட்டேன் முகத்திடை அந்தியை முந்தலுமாமே.
மனத்திடை நின்ற மதிவாள் உருவி இனத்திடை நீக்கி இரண்டரை ஈர்த்து புனத்திடை அஞ்சும் போகாமல் மறித்தார் தவத்திடை ஆரொளி தன்னொளியாமே.
மிகவும் என்றானை உரைப்பது பத்தி கொடுக்கும் பண்டடியார் தொழ முத்தி கொடுக்கும் முனிவன் எனும் தத்தான செய்வது தாழ்ந்தவந்தாமே.
இடைத்தொட்டு பூ பறித்தெருமை கெட்டினேன் மலைத்தொட்டு கொண்டே வருமது காணேன் கடைத்தொட்ட நூல் கண்டு தாழ்ந்தது என்னுள்ளம் தொலைத்தொட்டு கண்டேன் தவமன்னவாறே.
படர்சடை மாதவம் பற்றிய பத்தர்க்கு இடரடையாவண்ணம் ஈசன் அருளும் இடரடை செய்தவர் மெய்த்தவம் நோக்கி உடரடை செய்வது உன்மத்தமாமே.
ஆற்றில் கிடந்த முதலை கண்டஞ்சி போய் கரடிக்கு எதிர்பட்டவாருக்கும் தோற்று தவம் செய்யார் நூலறியாதவர் சோற்றுக்கு நின்றே கலங்கின்றவாறே.
கலக்கின்றவாறும் பல உருவாறும் குளங்கன்று துல்லிய கோணியல் பல்கா குலங்கன்று கொட்டிய கட்டவலார் கொள் எழுக்காது நிகழ்விட ஒன்றுமாமே.
சித்தம் சிவமாக செய்தவன் வேண்டாவால் சித்தம் சிவானந்தம் சேர்ந்தோர் உறவுண்டாம் சித்தம் சிவமாக சித்தி முத்தியாம் சித்தம் சிவமாக செய்தவன்
பிரானருள் உண்டெனில் உண்டு நற்செல்வம் பிரானரில் உண்டு உண்டு நஞ்ஞானம் பிரானரில் பெரும் தன்மையும் உண்டு பிரானரில் பெரும் தெய்வமுமாமே.
தமிழ் மண்டலமைந்தும் தாவிய ஞானம் உண்மை போல உலகர் தெரிவோம் தமிழும் மனமும் ஆதி அறிவோம் தமிழ் மண்டலமைந்தும் தத்துவமாமே.
புண்ணியம் பாவம் இரண்டுள்ள பூமியில் நண்ணும் பொழுது அறிவார் சிவஞானிகள் எண்ணி இரண்டையும் வேறறுத்து அப்புறத்து அண்ணல் இருப்படம் ஆய்ந்து கொள்வீரே.
முன்னின்ற அருளும் முடிகின்ற நன்றின்று உலகில் நாடுவார் நிற்கும் பின்னின்று அருளும் பிறவியை நீக்கிடும் முன்னின்று எனக்கொரு புத்தி தந்தானே.
சிவனருளால் சில தேவருமாவர் சிவனருளால் சில தெய்வத்தோடு ஒப்பர் சிவனருளால் வினை சேர்க்கேலாமை சிவனருள் கூடிர் சிவலோகமாமே.
புண்ணிய நந்தன் புனிதன் இணையடி நன்னி விளக்கென நாளம் விளைத்து மன்னவ ஆவது வானவர் ஆவது அண்ணல் இறைவன் அருள் பெற்ற போதே.
காயத்தேரேறி மணப்பவன் கைகூட்ட மாயத்தேரேறி மயங்கும் மகைமுனன் நேயத்தேரறி நிமலன் அருள் பெற்றால் ஆயத்தேரறி அவன் இவனாமே.
அவ்வுலகத்தே பிறப்பில் உடலோடு அவ்வுலகத்தே அருந்தவம் நாடுவர் அவ்வுலகத்தே அரணடி கூடுவார் அவ்வுலகத்தே அருள் பெறுவாரே.
கதிர்கண்ட காந்தம் கடலின் வடிவாம் மதிகண்ட காந்தம் மணி நீர் வடிவாம் சதிர்கண்ட சாக்கி சரியன் வடிவாம் எதிர்கொண்ட ஈசன் எலி வடிவாமே.
நாடும் புறமும் கலந்து
ஆடம்பரம் கண்டு அணி செல்லும் முன்பன் பயன் வேடங்கள் கொண்டு வெருட்டிடும் பேதைகள் ஆடியும் பாடியும் அழுதும் அரற்றியும் தேடியும் காணீர் சிவன் அவன் தாள்களே. இன்பமும் துன்பமும் நாட்டாரிடத்துள்ள நன் செயல் புன் செயலால் அந்த நாட்டிற்காம் என் திரை நாடி நாள்தோறும் நாட்டினை மண்வரை செப்பம் செயல்வயம் வாழுமே.
பலிகுலத்தாகிய கால் கண்டதானால்
பொய்த்தவம் செய்வார் புகுவார் நரகத்து பொய்த்தவம் செய்தவர் புண்ணியராகாரே பொய்த்தவம் மெய்த்தவம் போகாத்துட் போக்கியம் சத்திய ஞானத்தால் தங்கும் தவங்களே.
பொய் வேடம் பூண்வார் பயனாகும் பொய் வேடம் பூண்வார் பொய் வேடம் பூண்வார் வேடம் வேடம் போலவே பூணினும் பொய் வேடமாகும் உணர்ந்த அன்பர்க்கே.
தவமிக்கவரே தலையாய வேடர் கரெக்டா? தலமிக்கவரே தலையாய வேடர் அவமிக்கவரே அதிகொலை வேடர் அவமிக்கவர் வேடர் தாகார் அவ்வேடம் தவமிக்கவர்க்கு அன்றி தங்க ஒண்ணாதே. யோகிக்கு இடமது உடகற்கு கஞ்சுளி தோகைக்கு பாசத்து கற்றும் சுற்றும் சடையதொன்று ஆகத்து நீரணி அங்கம் கபாலம் செய்கத்த மாத்திரை பின்பிறம்பாகுமே.
தந்திரம் முடிஞ்சிருச்சா? சத்தமா? யோகிக்கு இடமது உட்கட்டு கஞ்சுளி போகைக்கு பாசத்து சுற்றும் சடையதொன்று. எத்தனை?
திருநீர். கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வார் யாமாகில் தங்கா வினைகளும் சாரும் சிவகதி சிங்காரமான திருவடி சேர்வரே. அரசுடனால தியாகும் மகரம் விரவி கனலில் வியனுரு மாறி நிரவிய நின்மலன் தாழ்பெற்ற நீதர் உருவம் பிரம உயர் குலமாமே.